thirukalukundram நகரில் பிரசித்தி பெற்ற வேதகிரீஸ்வரர் மலைக்கோயில் மற்றும் பக்தவச்சலேஸ்வரர் தாழக்கோயில் ஆகிய இரண்டு கோவில்கள் அமைந்துள்ளன. செங்கல்பட்டிலிருந்து சுமார் 14 கிலோமீட்டர் தொலைவில் இக்கோவில் அமைந்துள்ளது. வேதமே மலையாயிருத்தலின் வேதகிரி என பெயர் பெற்றது. வேதாசலம், கதலிவனம், கழுக்குன்றம் என்பன இத்தலத்திற்குரிய வேறு பெயர்களாகும். மலை மேல் ஒரு கோவில் உள்ளது, ஊருக்குள் ஒரு கோவில் உள்ளது. இவை முறையே மலைக்கோவில் மற்றும் தாழக்கோவில் என அழைக்கப்படுகிறது. இந்த மலையானது சுமார் 500 அடி உயரம் உள்ளது. அழகாக படியேறும் வகையில் அற்புதமாக அமைக்கப்பட்டுள்ளது. இந்த மலையின் மீது உச்சி பொழுதில் கழுகுகள் வந்து உணவு பெற்று செல்வதால் இதற்கு பட்சி தீர்த்தம் என்ற பெயர் வந்தது. இந்த மலையை சுற்றி கிரிவலம் வருதல் மிகவும் சிறப்புடையதாகும். இந்த மலையை சுற்றி கிரிவலம் வருவதற்கான பாதைகள் அழகாக அமைக்கப்பட்டு விளக்கு வசதிகளும் செய்யப்பட்டுள்ளது. மேலும் அன்னக்காவடி விநாயகர், சனி பகவான் சன்னதிகளும் இங்கு அமைந்துள்ளன. இங்குள்ள சங்கு தீர்த்தத்தில் விடிய காலையில் நீராடி மலை வலம் வரின் உடற்பிணிகள் நீங்கும் என்பது மக்களின் நம்பிக்கையாக உள்ளது. மூவரால் பாடல் பெற்ற இத்தலம் மாணிக்க வாசகருக்கு இறைவன் குருவடிவாய் காட்சி தந்த தலம். முழு வீடியோ நம்ம Landmarks சேனல்ல இருக்கு. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கிறேன். கண்டிப்பா பாருங்கள். லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.